Ranipet மாவட்டம் அம்மூர், கல்மேல் குப்பம், வாலாஜா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இந்தியா கூட்டணி கட்சியின் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் மற்றும் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் வீதி வீதியாக பிரச்சார வாகனத்தில் சென்று பொதுமக்களிடம் வாக்குகளை கேட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பிரச்சார கூட்டத்தில் பேசிய ஜெகத்ரட்சகன், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றவுடன் மத்தியில் ஆளும் மோடி அரசை அகற்றுவதுதான் தேர்தலின் முதல் நோக்கம் எனவும், மோடி அரசை அகற்றுவதற்கு காரணம் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சமையல் கேஸ் விலை நானூறு ரூபாயாக இருந்தது, ஆனால் தற்போது ஆயிரத்து இருநூறு ரூபாயாக உயர்ந்துள்ளது. எனவே இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் சமையல் கேஸ் சிலிண்டரின் விலை ஐநூறு ரூபாயாக குறைப்பேன் என தமிழக முதல்வர் தெரிவித்திருக்கிறார். எனவே அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் திமுகவிற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் பொதுமக்களிடம் அவர் கேட்டுக்கொண்டார்.
அவருடைய சின்னம் தான் உதயசூரியன். அவர் சொல்லி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றவுடன் முதல் வேலையாக மோடி அரசை அகற்றுவதுதான் இந்த தேர்தலுடைய முக்கிய நோக்கம். மோடியை அகற்றுவதற்கு காரணம், கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்பாக கேஸ் விலை ஐநூறு ரூபாயாக இருந்தது, நானூறு ரூபாயாக இருந்தது, இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக மாறி இருக்கிறது. தளபதி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றவுடன் முதல் வேலையாக கேஸ் விலையை ஐநூறு ரூபாய் குறைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
முன்னதாக கட்சி தொண்டர்கள் சால்வை மற்றும் மாலை அணிவித்து உற்சாகத்துடன் அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோருக்கு வரவேற்பு அளித்தனர்.
வணக்கம். வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாவது நடக்கிற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி வேட்ப போட்டியிடும் வெற்றி வேட்பாளர்.
அவர்கள் குடும்பம் எல்லா வளமும் பெற்று அண்ணன் அமைச்சர் பெருமாள்.
நீங்க யார் சொன்னாலும் கேட்காதீங்க. நீங்க ஒட்டுமொத்த வாக்கு நமது வெற்றி வேட்பாளர், தங்கமான வேட்பாளர், அவருக்கு உதவி சொன்ன சின்னத்தில் முத்திரிட்டு அதிகமான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற செய்வார். உங்கள் பாதங்களை தொட்டு கேட்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.